பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவார்த்தை 17. ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம். பொய்யாணை இடுவதை விரும்பாதீர்கள், ஏனெனில் இவற்றையெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான மாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் தகப்பனே, உமது அருள் ஆசீர்வாதங்களை எங்கள் மீது பொழிந்து ஆண்டவரே உமது விருப்பத்திற்கு ஏற்ப நடக்க எங்களை பழக்கி வைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபித்த வேளையிலே இந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னத்தை உணர வைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் சந்தித்த மக்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். நாங்கள் யார் யாரையெல்லாம் பார்த்திருக்கிறோமோ அவர்கள் எல்லாம் என் ஆண்டவரை அறிந்தவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வருகின்றீர், எங்களை குணமாக்குகின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து அடையாளங்களை காண்பித்து அதன் வழியாக நிலை வாழ்வுக்குரிய வழியில் கடந்து செல்ல எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். அனுதினமும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம், பொய்யான இடுவதை விரும்பாதீர்கள், ஏனென்றால் இவற்றையெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் பொய்யானை விடக்கூடிய வேளையிலே நீர் எங்களை வெறுக்கின்றீர். எங்களை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய ஆத்மாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் எங்களோடு நீர் பேசுகின்றீர். இதுவரை செய்த தீமையான செயல்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. யாருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கிறோமோ, யாரையெல்லாம் வேதனைப்படுத்தி இருக்கிறோமோ, வேறு யாரையெல்லாம் கஷ்டப்படுத்தி இருக்கிறோமோ, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஏனென்றால் ஒரு மனிதன் பாவத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய நேரத்திலே அவனால் ஆண்டவரை தரிசிக்க முடியாது, ஆண்டவரை தேடி வர முடியாது, ஆண்டவருடைய திருமுகத்தை பார்க்க முடியாது, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இனி வாழக்கூடிய நாட்களிலே உமக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டுவிட்டு உமக்கு பிரியமுள்ள வழிகளை கண்டுபிடித்து கடைபிடித்து உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு எதிராக துரோகம் செய்த துரோகிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களை ஏமாற்றியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுக்கு எதிராக சதித்திட்டம் செய்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களை அவமானப்படுத்தியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களை கேவலப்படுத்தியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுக்கு எதிராக அனுதினமும் தீமையை நினைத்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களும் இந்த நாளிலே மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே தகுந்த நேரத்திலே பதில் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எல்லோரையும் ஏற்றதை போல் நாங்களும் மற்றவர்களை ஏற்று நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரக்கூடிய வேளையிலே நாங்கள் துவண்டு போய்விடுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரக்கூடிய வேளையிலே நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக சோர்ந்து போய் விடுகின்றோம். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எவ்வகை போராட்டத்திற்கும் இடம் கொடுக்காதவாறு எச்சரிக்கையாக இருங்கள், மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, அநேக முறை உலகத்திற்கு பின்பாக சென்று நாங்கள் உலகத்திலுள்ள பொருள் மீது வேட்கை கொண்டு எங்களுடைய கண்கள் எந்தெந்த பொருள்களையும் மக்களையும் பார்த்ததோ அவை அனைத்தையும் தன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, கெட்ட சிந்தனைகளோடு அலைந்த நாட்கள் உண்டு. போராட்டங்கள் வந்த பொழுது ஆண்டவரே, எச்சரிக்கையா இல்லாமல் நாங்கள் வாழ்ந்த தருணங்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி ஒவ்வொரு பிள்ளைகளும் எந்த வகை ஒரு போராட்டத்திற்கும் இடம் கொடுத்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 49வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் கூறுவது இதுவே, தகுந்த வேளையில் நான் உனக்கு பதில் அளித்தேன் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளிக்காக உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். இரவு பகல் என்று பாராதபடி ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்து அநேக மக்களை உமது வழியில் வழிநடத்தி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவர்களுடைய விண்ணப்பங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. என் ஆண்டவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவிலே எந்த ஒரு பயத்தின் ஆவி வந்துவிடாதபடி என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் கூட இருப்பதாக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 41வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறதே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு அச்சத்தோடு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு துணை யாரும் இல்லையே, நான் என்ன செய்வேன், மருத்துவர்களும் கைவிட்டு விட்டார்களே, நோய் நொடியில் விழுந்த நேரத்திலே என்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியவில்லையே, நான் உடல் உள்ள சுகத்தோடு வாழ்ந்தால் என்னுடைய குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்குமே, மன கவலையோடு இருக்கிறேனே என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை நீர் தொடுவீராக, தொட்டு குணமாக்குவீராக. ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கை கால்கள் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் அவர்களுடைய உடலிலே ஊற்றப்படுவதாக. ஒரு துளி ரத்தம் அவர்களை தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட தாய் திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். தாய் திருச்சபையில் இருந்து பணியாற்றக்கூடிய ஆயர்கள், அருள் சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, குருக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எல்லோரும் அது பணியை செவ்வனே செய்யவும், தீமைக்கு துணை போய்விடாதபடி, சாத்தானுடைய வழியில் சிக்கிவிடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் இந்த நாட்களிலே உமது அழைப்புக்கு ஏற்ப வாழாதபடி அநேக பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சொந்த இச்சைகளில் விழுந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை நீர் திருத்தி உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, எல்லோரையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். இரவு பொழுதிலே பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த ஒரு தீங்கும் அவர்களுக்கு நேர்ந்து விடாதபடி, எந்த ஒரு தீமையும் அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து விடாதபடி இரவு நேரத்திலே வான தூதர்கள் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் பரிந்து பேசும் அன்பு தாயே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது மகனிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்து அவர்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.